உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின ஜோடி காளைகள்ங்க. இந்த காளைகளின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. நல்ல ஒரு தரமான காளைகள்ங்க. இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. வண்டியிலையும் நல்லா கரெக்டாக ஒழுங்காக போகுங்க. அதே மாதிரி உழவுலையும் நல்லா தரமாக போகுங்க. வண்டி உழவு ரெண்டு இதுலேயும் தரமான காளைகள்ங்க. இந்த ஜோடி காளைகள் இரண்டுமே ஒரே உடலமைப்பாக இருக்குங்க. எந்த ஒரு ஏற்ற இறக்கம் இருக்காது. ரெண்டுமே நல்ல ஒரே உயரம், நீளம், நல்ல கொம்பு அமைப்பு, முக அமைப்பு, தலை அமைப்புலாம் நல்ல ஒரு தரமான எந்த ஒரு குறையும் இல்லாத ஜோடியாக இருக்குங்க. இரண்டுக்குமே கால் நல்ல அழுத்தங்க. நல்ல நெஞ்சு கணத்தில் நல்ல தாடி இறக்கம் இல்லாமல் நல்ல அழுத்த திருத்தமான உடல் அமைப்போடு இருக்குங்க. கொழும்பெல்லாம் நல்லா ஒரு கருங்கொழும்பாக இருக்குங்க. வண்டியிலையும் சரி உழவுலையும் சரி எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் கரெக்டாக போகணும், எந்த ஒரு தவறும் இருக்கக்கூடாது, நல்லா போகணும் வண்டியிலையும் உழவுலையும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளைகளை தேர்வு செய்யலாங்க. நல்ல தரமாக இருக்குங்க. இந்த ஜோடி நல்ல பெரும் உடல் அமைப்புங்க. கொம்பாக இருக்கட்டும், தலையாக இருக்கட்டும், உயரம் நீளம் எல்லாத்துலேயுமே பெரும் உடல் அமைப்பாக இருக்கும். நல்ல ஒரு பெருங்கூட்டு காளைகளை ஜோடி சேர்த்தார் போல் நல்ல பெரும் வர்க்கமாக இருக்குங்க காளைகள் இரண்டுமே. இந்த ஜோடிகள் வண்டியிலெல்லாம் நல்லா போகுதா, வண்டியில் நல்லா கால் எடுத்து வைக்குதா, எந்த ஒரு குறையும் இல்லாமல் நடக்குதா அப்படிங்கிறத நல்லா தெளிவுபடுத்திக்கிட்டு தான் நம்ம வீடியோலையும் சொல்கிறோம். அதனால் வண்டி வீடியோவும் அதுலேயே ஸ்க்ரீனில் வந்துக்கிட்டு இருக்கும். வண்டிலையும் நல்லா வருதுங்கிறத பார்ப்பீங்க. உம்பளச்சேரி மாடுகளை பொறுத்த வரைக்கும் உழவுல அசராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த இரண்டுமே உழவுக்கும் சரி வண்டிக்கும் சரி கொஞ்சம் கூட அசராதுங்க. உம்பளச்சேரியின ஜோடி மாடுகளில் அதிகமாக காணப்படுறது 100ல் ஒரு 90% மாடுகள் மோழை மாடுகளாக தான் இருக்கும். ஏதோ ஒரு 10% மாடுகள் மட்டும்தான் கொம்பு மாடுகளாக இருக்கும். ஏன் இந்த கொம்பு மாடுகள் மிக மிக குறைவாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உம்பளச்சேரியின மாட்டில் ஒரு கொம்பு ஒரு தலை ஒரு உடல் அமைப்போட கொம்பு மாடுகள் சேர்க்குறது மிக மிக கஷ்டங்க. அதுவே மோழை மாடுகளாக இருந்தால் கொம்பு கிடையாது, அதனால் ஈஸியாக ஜோடி சேர்த்துடலாம் உடல் அமைப்பை வச்சு. இதுவே கொம்பு மாடுகள் தலையமைப்பு, கொம்பு அமைப்பு, உடல் அமைப்புலாம் ஒன்று போல் இருக்கணும். அதில் உம்பளச்சேரியில் ஜோடி சேர்க்குறது அப்படிங்கிறது ஒரு மிக மிக கஷ்டமான வேலைன்னே சொல்லலாம். கொம்பு ஜோடி அமையிறது மிக மிக குறைவாக தான் இருக்கும். உம்பளச்சேரியின ஜோடி காளைகளுக்கு மட்டும் இது பொருந்துங்க. அதே போல் இந்த ஜோடிகள் இரண்டுமே ரேஸுக்கும் நல்லா ஏற்றதாக இருக்குங்க. ஒழுங்காக பராமரித்து நல்ல முறையில் கொண்டு வந்தோம்னா ரேஸுக்கும் நல்ல மாடாக வருங்க. இந்த ஜோடி மாடுகள் இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.